Praise the Lord. எனக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கு இந்த வீடியோ கிளிப்ல நம்ம எதை குறித்து பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மள அநேகருக்கு இந்த சந்தேகம் இருக்கும். இதுல இதுல இருந்து எப்படி ஓவர் கம் பண்ணி வர்றதுன்னு தெரியாது. நான் நம்ம சில காரியங்களை விரும்புவோம், ஆனா நம்மளால அதை செய்ய முடியாது. செய்யணும்னு ரொம்ப ட்ரை பண்ணுவோம், ஆனாலும் ஒரு சில இடத்துல எங்கேயோ ஒரு இடத்துல ஸ்ட்ரக் ஆகி நிக்கிற மாதிரியே இருக்கும். ஆனா இதுல இருந்து வெளியே வர்றதுக்கு என்ன வழி அப்படின்றது நமக்கு தெரியவே தெரியாது. சோ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நீங்க இருப்பீங்க அப்படின்னா, நான் கடந்து வந்த பாதைகள் நிச்சயமா இது கேட்டுக்கிட்டு இருக்க உங்களுக்கும் அது பிரயோஜனமா இருக்கும்னு நான் நம்புறேன். எனக்கு பிரியமானவர்களே, அது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா வேதம். இந்த வேதாகமத்தை நிறைய பேர் சொல்லுவாங்க. நான் சபைக்கெல்லாம் போகும்போது மெசேஜ் எல்லாம் கேட்கும்போது மோஸ்ட் ஆஃப் the pastor சொல்ற முக்கியமான காரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம். ஒண்ணு ஜெபம், இன்னொன்னு வேதம் வாசிக்கிறது. ஸோ இந்த ரெண்டு விஷயத்தையுமே நீங்க ஈக்குவலா கடைபிடிச்சா மாத்திரம்தான் நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர முடியும். ஜெபத்தை மாத்திரம் வச்சு நம்மளால வளர முடியுமான்னு கேட்டா முடியாது. ஏன்னா சத்தியத்தை அறியணும். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். ஸோ நம்ம கட்டப்பட்டு இருக்கிற இடத்துல நம்மளுடைய பிரச்சனைகள்ல இருந்து நம்ம விடுதலை ஆகணும் அப்படின்னா முதல்ல நம்ம சத்தியம் தெரிஞ்சு வச்சிருக்கணும். ஸோ இந்த சத்தியம், ஜெபம் எந்த அளவுக்கு இம்பார்ட்டண்ட்டோ அதே அளவுக்கு வேதமும் இம்பார்ட்டன்ட். ஸோ இதை ரெண்டுமே ஒரே மாதிரி ஈக்குவலா கொண்டு போனா மாத்திரம்தான் நம்மளால லைஃப்ல அடுத்த லெவலுக்கு நம்மளால போக முடியும். ஸோ இது ரெண்டுமே முக்கியம். ஆனா ஜெபம் கூட நான் எப்படியாவது பண்ணிடுறேன். என்னால உட்காந்துருந்து ஜெபம் பண்ண முடியலனாலும் அட்லீஸ்ட் வண்டியில போகும்போது பண்ணிடுறேன், நான் தூங்கும்போது படுத்துக்கிட்டே பண்ணிடுறேன், நான் எதனா வேலை செஞ்சுக்கிட்டே ப்ரேயர் பண்ணிடுறேன். ப்ரேயர் நான் எப்படியோ தட்டி தடுமாறி நான் பண்ணிடுறேன். ஆனா இந்த பைபிள் மட்டும் என்னால ரீட் பண்ணவே முடியல. ஆனா எனக்கு ஆசை இருக்குது, நான் பைபிள் படிக்கணும்ன்ற ஆசை இருக்குது. மெசேஜ் எல்லாம் கேட்கும்போது நாங்க ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் ஒரு பத்து வசனத்தையாவது படிக்கணும் அப்படின்னு நான் விரும்புறேன். ஆனா என்னால முடியல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. எனக்கு பிரியமானவர்களே, இந்த சூழ்நிலையில நான் பைபிள் படிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? நான் படிச்சா கூட அது எனக்கு புரிய மாட்டேங்குது, நான் பைபிள் எடுத்தா எனக்கு தூக்கமா வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில இருந்து நான் விடுதலையாகி நான் வேதத்தை நல்லா அறிந்து கொள்ளணும், அதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் கடந்து வந்ததான ஒரு சில காரியத்தை நான் உங்களோட ஷேர் பண்றேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கும் இப்படிதான் இருந்துச்சு. தூக்கமா வரும். பைபிளை ஓபன் பண்ணாலே தூக்கமா வரும். நான் என்ன பண்ணுவேன், ரெண்டு வசனம் படிச்சுட்டு மூணாவது வசனத்துக்கு தூங்கிடுவேன். ஸோ நிறைய நாள் சம்டைம் எல்லாம் எப்படி ஆகும் அப்படின்னா, தூக்கம் வராம பைபிள் படிக்க வேண்டி இருந்துச்சு. தூக்கமே வராது. வேற வழி இல்லாம பைபிளை ஓபன் பண்ணோன்னே ரெண்டு வசனம் தான் படிச்சிருப்போம், மூணாவது வசனத்துக்கு போயிருப்போம் சொர்க்கத்துக்கு. ஸோ அந்த மாதிரி தூக்கம் வரும். ஸோ தூக்கத்துக்காக பைபிள் படிச்ச நாட்களும் இருந்துச்சு. அப்புறம் பைபிள் படிக்கணும்னு இன்ட்ரெஸ்ட்ல எங்கேயாவது தனியா உட்காந்து இன்னைக்கு நான் ஏதாவது கத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து படிப்போம். ஆனா படிச்சா ஒண்ணுமே புரியாது. போன வாரம் தான் நான் அந்த அந்த அதிகாரம் அந்த சாப்டர் எல்லாத்தையும் நான் படிச்சிருப்பேன். அதே சாப்டர் தான் ஒரு வாரம் கழிஞ்சு நான் திரும்பியும் படிக்கிறேன். ஆனா நான் படிச்ச மாதிரியே இல்லை. பார்த்தா அதுல டிக் போட்டிருக்கேன், டேட்டு டேட்டெல்லாம் எழுதி வச்சிருக்கிறேன். நான் இன்னைக்கு படிச்சிருக்கேன், இந்த வசனம் இன்னைக்கு என்னை தொட்டிருக்கு அப்படின்லாம் நான் மார்க்கெல்லாம் பண்ணி வச்சிருக்கிறேன். ஆனா இன்னைக்கு நான் அதை வாசிக்கும் போது இதை நான் தான் பண்ணுனேனா, இந்த வசனம் எனக்கு எனக்குள்ள கிரியை செஞ்சுச்சா, ஆனா இப்ப படிக்கும் ஒண்ணுமே தெரியலையே அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருக்கீங்களா?
இது எல்லாமே என்னுடைய வாழ்க்கையில நடந்ததான காரியம். அதை தான் நான் உங்களோட ஷேர் பண்றேன். ஸோ இப்படியெல்லாம் இருக்கும் புதுசா இருக்கும். எத்தனை முறை பைபிள் படிச்சாலும் அத்தனை முறையுமே எனக்கு புதுசா படிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ நான் இதெல்லாம் ஓவர் கம் பண்ணி வர்றதுக்கு நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, ஒரு சில காரியங்களை நான் பண்ணேன். அதை நான் உங்களோட ஷேர் பண்ண விரும்புகிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், பைபிளை வந்து படிக்கிறதுக்கு முன்னாடி பீப்புள்ஸ் டிஃப்ரெண்டான ஜென்ரேஷன், டிஃப்ரெண்டான பிளேஸ்ல இருந்து அவங்க எழுதினாலும் எல்லாத்துலேயுமே கோர்வையா இருக்கும். வேதம்ன்றது ஒன்றோடு ஒன்று தொடர்பு இல்லாம இருக்காது. தேடி வாசிங்கள்னு ஏசாயால வாசிக்கிறோம். ஸோ எத்தனை பேர் எழுதியிருந்தாலும் நீங்க படிச்சீங்க அப்படின்னா ஒரு புக்கோட தொடர்ச்சி அடுத்த புக், அடுத்த புக்கோட தொடர்ச்சி அடுத்த புக்கு. இந்த வசனத்துக்கு பழைய ஏற்பாட்டுல எழுதின ஆதியாகமத்துல இருக்கிற வசனத்துக்கு கண்டினியூஷன் எங்க இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா புதிய ஏற்பாட்டு மத்தேயுல இருக்கும். ஸோ பழைய ஏற்பாட்டுல இருக்கிறதான ஆதியாகமத்துல கொடுத்திருக்கிற ஒரு சில வார்த்தைகள் நிறைவேறினது எங்க அப்படின்னு பார்த்தோம்னா வெளிப்பாடுல இருக்கும். ஸோ இப்படியாக இந்த வேதாகமம் டோட்டலா எடுத்துக்கிட்டோம்னா ஒண்ணு ஒண்ணு கனெக்ட் பண்ணி தான் இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் கனெக்ட் பண்றது யாரு அப்படின்னு பார்த்தா ஆவியானவர். ஸோ நம்ம பைபிள் படிக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம செய்ய வேண்டியது ஜெபம். வேதத்தை நீங்க எடுத்து வச்சுட்டு ஃபர்ஸ்ட் ப்ரேயர் பண்ணுங்க. ஆவியானவரை கேட்டு ப்ரேயர் பண்ணுங்க. ஆவியானவர் நமக்குள்ள வந்தார்னா அவர் என்ன நோக்கத்திற்காக இந்த வேதத்தை எழுதினார் அப்படின்றத ஃபர்ஸ்ட் நமக்கு புரிய வைப்பாரு. ஸோ ஆவியானவருடைய கைட்னஸோட நீங்க படிச்சீங்க அப்படின்னா அது கண்டிப்பா அது உங்க மனசுக்குள்ள அது புரியும். அதே போல அது என்ன நோக்கத்துக்காக எழுதப்பட்டது அப்படிங்கிற நிறைய காரியத்தை அவர் நமக்கு வெளிப்படுத்துவாரு. பைபிள்ல இருக்கிற மோஸ்ட் ஆஃப் the stories வந்து நம்ம மீடியால பார்க்க முடியும். ஸோ நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஜீசஸ் மூவி பார்க்காதவங்க ரொம்ப ரேவிக்குரிய படங்கள்லாம் நம்ம பார்த்துருப்போம். ஸோ நீங்க வேதத்தை படிக்கும்போது இது எல்லாத்தையும் நீங்க என்ன பண்ணீங்கன்னா ஒரு இமேஜா உங்க மைண்டுக்குள்ள கொண்டு வந்துருங்க. இப்ப நீங்க ஆபிரகாமுடைய கதையை நீங்க படிக்கும்போது கண்டிப்பா எங்கேயாவது ஒரு இடத்துல ஆபிரகாமுடைய ஸ்டோரியை நீங்க கேட்டிருப்பீங்க. இதை வந்து நீங்க என்ன பண்றீங்கன்னா உங்க மைண்ட்ல அப்படியே கொண்டு வந்துருங்க. படம் ஓட்டுற மாதிரி அப்படியே ஓட்டுங்க. ஆஹ் ஆபிரகாம் இங்க எங்க போனாரு, இங்க எங்க வந்தாரு, அவருடைய மனைவி இப்படி, கர்த்தர் இந்த வயசுல அவருக்கு வாக்குத்தத்தம் கொடுத்தாரு, இந்த வருஷ இந்த வயசுல வாக்குத்தத்தம் கொடுத்தாரு, ஆனா அதை நிறைவேறதுக்கு இத்தனை வருஷம் ஆச்சு. அப்படி நிறைவேறும் போது ஈசாக்கு பிறந்தாரு, ஈசாக்கு எடுத்துட்டு போய் பலி செலுத்த போனாரு அப்படின்னு சொல்லிட்டு இது என்ன பண்றீங்க அப்படின்னா ஒரு பிக்சர் மாதிரி அப்படியே உங்க மைண்டுக்குள்ள கொண்டு வந்துருங்க. அப்படி கொண்டு வரும்போது நீங்க வாசிக்க வாசிக்க அதை படம் பார்க்குற மாதிரி உங்க மைண்ட்ல நீங்க அதை இமேஜின் பண்ணிக்கிட்டே படிங்க. இது வந்து கண்டிப்பா இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இது வந்து நம்முடைய வேதத்துல நம்ம வேதத்தை அதிகமா அறிந்து கொள்வதற்கு ஒர்க் அவுட் ஆகும். நீங்க இதை ட்ரை பண்ணி பாருங்க. அதே போல இன்னும் ஒரு ஆப்ஷன் என்ன அப்படின்னா ஸ்டோரி. ஸ்டோரி பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டோம் இல்லையா? நம்ம எல்லாருக்குமே சின்ன பிள்ளைங்களா இருந்தாலும் சரி பெரியவங்களா இருந்தாலும் சரி ஸ்டோரின்றது ரொம்ப பிடிக்கும். நீங்க படிக்கும்போது அதை வந்து ஒரு கதையா நினைச்சு படிங்க. இதுல இவர் தான் ஹீரோ, இவங்க ஹீரோயினி, இவங்களுக்கு இத்தனை பசங்க, இத்தனை ஃப்ரெண்ட்ஸு, இங்க இங்க போனாங்க, அவங்க இத்தனை வயசுல இதை பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு ஸ்டோரியா கிரியேட் பண்ணிக்கோங்க. அந்த ஸ்டோரியோட டைரக்டரை கர்த்தர் அதை வந்து கோஆர்டினேட் பண்றது நீங்க அப்படின்னு சொல்லி நீங்க வந்து என்ன பண்ணீங்கன்னா ஒரு ஆங்கரா இருந்து அதை நீங்க படிங்க. ஏன்னா ஒரு ஆங்கருக்கு தெரியும் அடுத்து என்ன நடக்க போகுது. ஸோ இவங்க இதை பேசுவாங்க, அவங்க அதை பேசுவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆங்கருக்கு தெரியும். அந்த அந்த நிகழ்ச்சியை கோஆர்டினேட் பண்ணி நடத்துறவங்களுக்கு தெரியும். ஸோ நீங்க அதை படிக்கும்போது நீங்க தான் அதுல மெயின். ஸோ இவங்க இவங்க அடுத்து இதை தான் சொல்லணும், இவங்க இவங்க இதை தான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சென்டர்ல நின்று ஒரு ஜட்ஜு மாதிரி அவங்க பேசுறது எல்லாத்தையுமே நீங்க உங்க மைண்டுக்குள்ள கேத்திட்டு நீங்க அதை படிங்க. ஒரு ஸ்டோரியா அதை கன்வெர்ட் பண்ணி படிங்க. அது கண்டிப்பா அது உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். எல்லாம் ட்ரை பண்ணுங்க. ஜெபம் பண்ணா மாத்திரம் நம்ம பரலோகத்துக்கு போயிடுவோம் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா எனக்கு பிரியமானவர்களே, அது நடக்கவே நடக்காது. ஒருவேளை உங்களுக்கு படிக்க தெரியாத பட்சத்துல பரவாயில்ல, பட் படிக்க தெரிஞ்சுது அப்படின்னா வேதத்தை நீங்க கண்டிப்பா அறிந்து கொள்ளணும். ஏன்னா ஜெபிக்கிற மனுஷனுக்கு அவனுடைய காரியமெல்லாம் ஜெயமா நடக்குமா? நடக்கும், கண்டிப்பா அவனுடைய காரியமெல்லாம் ஜெயமா நடக்கும். ஆனா அவன் பரலோகத்துக்கு போவானான்னு கேட்டா சொல்ல முடியாது. ஆனா சத்தியத்தை அறிகிற ஒரு மனுஷன் அவன் ரட்சிக்கப்படுவான். சத்தியத்தை அறிகிறவன் அவன் விடுதலையாக்கப்படுவான். அவன் பாவத்திலிருந்து, அவன் பிசாசின் கட்டில இருந்து, அவன் உலக காரியத்திலிருந்து, அவன் தேவையில்லாத காரியங்கள், பாவமான வாழ்க்கையில இருந்து அவன் விடுதலை ஆவான். சோ விடுதலை உள்ளவர்களாய் நம்ம பரலோக ராஜ்யத்துல பிரவேசிக்க முடியும். அதனால வேதத்தை வாசிக்கிறதுக்கு நீங்க எந்த அளவுக்கு வேணாலும் நீங்க இறங்கலாம். சோ இந்த மாதிரி ட்ரிக்கெல்லாம் நீங்க யூஸ் பண்ணி வேதத்தை வாசிச்சீங்க அப்படின்னா அது நம்முடைய இருதயத்துல ரொம்ப நாள் நிலைத்திருக்கும். ஒவ்வொரு நாளும் நீங்க ஃப்ரீயா இருக்கும்போது அது ஒரு ஸ்டோரியா நீங்க கன்வெர்ட் பண்ணி நீங்க பாருங்க. படிக்கிறதுக்கும் அது ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கும். கர்த்தருடைய வார்த்தை அது விலையேற பெற்றது. அதனால படிக்க படிக்க அது நம்மளை திரும்பவும் திரும்பவும் அது படிக்கணுன்ற ஆர்வத்தை தூண்டும். ஸோ இந்த அனுபவத்துக்குள்ள நீங்க வரணுமா இருந்தா ஒரு சில காரியங்களை நீங்க சகிக்கணும். ஒருவேளை ஃபர்ஸ்ட் நீங்க படிக்கும்போது உங்களுக்கு தூக்கம் வருது அப்படின்னு சொன்னா எனக்கு பிரியமானவர்களே தப்பே இல்லைங்க. நீங்க பாட்டுல படிச்சுக்கிட்டே வேதத்தை படிச்சுக்கிட்டே தூங்குங்க, தப்பே இல்லை. சிலர் சொல்லுவாங்க இது பரிசுத்த வேதாகமம், நீங்க இதை படிச்சுட்டு படுக்கக்கூடாது, நீ பெட்டுல உட்காந்து இதை படிக்கக்கூடாது அப்படிலாம் சொல்லுவாங்க. நமக்கு அப்படி இல்லை. நமக்கு வந்து வேதம் ஒரு புஸ்தகமா கையில இருக்குது. அந்த புஸ்தகம் வேதம் கையில இருக்கிறது இல்ல, இதுல இரு இதுல இது வந்து பொக்கிஷம் அப்படின்னு நினைச்சோம்னா அது பொக்கிஷம் தான். ஆனா கர்த்தர் அந்த வேதத்தை நம்முடைய கரத்துல கொடுத்திருக்கிறார். அந்த நீங்க தேவனுடைய ஆலயமா இருக்கிறீர்கள்னு வேதம் சொல்லுது. சோ நம்ம தேவனுடைய ஆலயம், நம்ம ஆலயமா இருக்கிறதுனால அவருடைய புஸ்தகத்தை அவருடைய பரிசுத்த வேதாகமத்துல வச்சுக்கிட்டு நம்ம படிக்கவும் செய்யலாம், அதை நம்ம கட்டி பிடிச்சு தூங்கவும் செய்யலாம். அதெல்லாம் தப்பே இல்லை. அதனால உங்களுக்கு ஒரு நாள் தூக்கம் தான் நீங்க தூங்க பரவாயில்ல, ரெண்டு நாள் தூங்க பரவாயில்ல, மூணாவது நாள் ஆட்டோமேட்டிக்கா ஆவியானவர் உங்களை தட்டி எழுப்புவாரு. அந்த நேரத்துல உங்களை வேத வாசிக்க அவர் உங்களுக்கு உதவி செய்வாரு. அதனால சோர்ந்து போகாதீங்க. நான் ச-, நான் பெர்ஃபெக்ட் ஆகிட்டு தான் நான் பைபிள் படிக்கணும், நான் சரியாயிட்டு தான் நான் ஜெபம் பண்ணணும், நான் சரியாயிட்டு தான் சர்ச்சைக்கு வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒரு நாள் அது நடக்கவே நடக்காது.
நீங்க வேதத்தை வாசிக்க வாசிக்க அது உங்களை இன்னும் அந்த அடுத்த லெவலுக்கு அது கொண்டு போகும். நீங்க வாசிக்காத பட்சத்துல நீங்க இருக்கிற இடத்துலயே தான் இருப்பீங்க. அதனால கொஞ்சத்துல உண்மையா இருங்க. உங்களுக்கு கிடைக்கிற டைம்ல உங்களுக்கு தூக்கம் வந்தாலும் பரவாயில்ல, ஒரு வசனம் வாசிக்கிறீங்களா போதும். அடுத்த நாள் அது ரெண்டா மாறும், அப்புறம் மூணா மாறும், அப்புறம் அது அதிக அதிகாரமா மாறும், சில டைம்ல புக்கா மாறும். நான்லாம் இப்பெல்லாம் படிச்சேன்னா அப்படிதான் படிப்பேன். ஒரு வசனம் ரெண்டாவது வசனத்துக்கு தூங்குற நானு இப்போ ஒரு நாளைக்கு ஒரு புக்கை ஈஸியா படிப்பேன். ஸோ எனக்கு வேத எனக்கு உலகத்திலே ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வேதம் வாசிக்கிறது தான். என்கிட்ட வேதத்தை கொடுத்தா நான் இரவு பகலும் வாசித்துக்கிட்டே இருப்பேன். ஸோ அந்த அளவுக்கு நம்மளை ஒரு பரிசுத்தத்துக்குள்ள அது நடத்தும். அதனால தொடர்ந்து இந்த மாதிரி விஷயங்களை நீங்க ட்ரை பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும்னு நம்புகிறேன். ஆமென். May God bless.